வல்லவன் உங்களில் ஒருவன்.
சென்னையில் அமைய உள்ள புதிய பிராட்வே பேருந்து நிலையம் எப்படி இருக்கும் தெரியுமா? இதோ புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. சென்னையில் போக்குவரத்து சேவை அதிகரித்துள்ள நிலையில் பிராட்வே பேருந்து நிலையம் நவீன வசதிகளுடன் கட்டமைக்கப்படுறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. இதற்காக இந்த பேருந்து நிலையம் அகற்றப்பட்டு புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படவும் உள்ளது. அதுக்கான புகைப்பட மாதிரிகள்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது எப்படி இருக்கும், எந்த மாடலில் இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த மாடல்ஸ் எல்லாம் மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப வசதிகளும் அதிகப்படுத்தப்பட்டு வருது. அந்த வகையில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில் முக்கிய பேருந்து நிலையமாக பிராட்வே பேருந்து நிலையம் இருந்துச்சு. இந்த பேருந்து நிலையத்தில் இடப்பற்றாக்குறை காரணமாக கோயம்பேட்டிற்கு இது மாற்றப்பட்டுச்சு. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கிருந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டது. இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்டு, இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து சென்னையோட மிகப்பெரிய அடையாள சின்னங்களாகவும் பெரிய ஆதாரமாகவும் மக்களுக்கு இருந்தது. தற்போது கோயம்பேடு பகுதியை நகரின் மைய பகுதியாக இருக்கிறதால அதிகளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அதனால் சென்னையோட புறநகர் பகுதியான கிளாம்பாக்கத்திற்கு இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் அப்படியே அங்கே மாற்றப்பட்டுச்சு. இப்போது தமிழகத்திற்கு பெரும்பாலான பேருந்துகள் வந்து கிளாம்பாக்கத்திலிருந்து தான் இயக்கப்படுது. இந்நிலையில் சென்னையில் மாநகர பேருந்துகள் பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்த பல்வேறு இடங்களுக்கு புறப்பாடு வருகையின் முக்கிய இடமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் முழுசுமாக அகற்றப்பட்டுட்டு புதிய கட்டடம் கட்டப்படுறதா தகவல் வந்திருக்கு. நாளொன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்லும் இந்த பேருந்து நிலையத்தை ஃபுல்லாக இடிச்சிட்டு நவீன வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையமாக கட்டமைக்க சென்னை மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செஞ்சுருக்காங்க. இதுக்காக ரூபாய் எண்ணூற்று இருபத்து மூன்று கோடி ஒதுக்கியிருக்காங்களாம். இந்நிலையில் பிராட்வே பேருந்து நிலையத்தை இடிக்கும் பணி கூடிய சீக்கிரத்தில் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பிராட்வே பேருந்து நிலையம் தற்காலிகமாக வந்து தீவு திடலுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. இந்நிலையில் நவீன வசதிகளுடன் வணிக வளாகத்துடன் கூடிய பேருந்து முனையமா பிராட்வே பேருந்து நிலையம் கட்டப்படுறதாகவும் தகவல் வந்திருக்கு. இது சந்தோஷமான விஷயமாகவும் பார்க்கப்படுது மக்கள் மத்தியில். ஏன்னா நவீன வசதிகளோட சிரமம் இல்லாமல் இங்கிருந்தே பயணிக்கும் போது மக்களுக்கு அது ஒரு நல்ல விஷயமா தானே பார்க்கப்படும். பத்து மாடிகள் கொண்ட வணிக வளாகம், அதற்கான மாதிரி புகைப்படங்கள்லாம் இப்போ வந்து வெளியாயிருக்கு. பிராட்வேல உள்ள குரலக்கம் கட்டிடம் இடிக்கப்பட்டு பத்து மாடிகள் கொண்ட வணிக வளாகமும் கட்டப்பட உள்ளதாகவும் சொல்லிட்டு வராங்க. இதுவும் ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம்தான். பிராட்வே பேருந்து நிலையம் ஜூலை மாதம் தீவு திடலுக்கு மாற்றம் செய்யப்பட உள்ள நிலையில சுமார் இரண்டு வருஷத்திலேயே வந்து இந்த கட்டிடம் கட்டி முடிக்க தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறாங்க.
ஸோ எது எப்படியா இருந்தாலும் முன்னாடி பிராட்வேல இருந்துச்சு பஸ் ஸ்டாப், அப்புறம் கோயம்பேடுக்கு மாறிச்சு, கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் மாறிடுச்சு. கேட்டால் நவீன வசதிகளோட மக்களுக்கு சிரமம் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி நடந்தாலும் மக்களுக்கு பிரயோஜனமான விஷயங்களை யார் செஞ்சாலும் அது வரவேற்க தகுந்த விஷயமாக தான் பார்க்கப்படுது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.